அப்ப நீங்க என்ன செய்யணும்? வியாதி நீங்க ஜெபிக்கணும். நாலாவது, ஒரு நாளில் ஒவ்வொரு நாளும் நீங்க எதுக்காக ஜெபிக்கணும்? வியாதி நீங்கட்ட ஆண்டவரே ஜெபம் பண்ணிட்டே இருங்க. ஜெபத்தினால் விடுதலை உண்டு. நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும். இன்றைக்கு யாராவது எனக்கு ஜெபம் பண்ண மாட்டாங்களா, யாராவது கையை வைக்க மாட்டாங்களான்றதை விட நீங்க ஒரு நாளில் 7 தரம் துதிக்கிறதில் நாலாவதாக நீங்க என்ன செய்யலாம்? வியாதி நீங்க. அப்ப இன்னைக்கு எத்தனை பேர் பலவீனப்பட்டிருக்கிறாங்க? ஆமாவா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வியாதி இருக்குது. எனக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமா இருக்கு. அப்ப நம்ம குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அல்லது நமக்கு தெரிந்தவர்கள் நம்மகிட்ட சொல்லுவாங்கல்ல சிலர், எனக்கு இப்படி இருக்குது சிஸ்டர், நீங்க என்ன பண்ணுங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாங்கல்ல. ஜெபிக்கிறாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜெபிக்கிறீங்களாக்கா? நீங்க கேட்டது புரிஞ்சிருச்சா? நாங்க ஜெபம் பண்ணிக்கிறோம்னா அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணீங்களாண்ணா நீங்க? அப்ப நம்ம என்ன செய்யலாம்? ஒவ்வொரு நாளும் நம்ம தேவ சமூகத்துல வியாதி நீங்கும்படி என்ன செய்யலாம்? ஜெபிக்கலாம். ஒவ்வொரு நாளும் வருகிற வியாதிகளை அன்றன்ற நாளில் அடியோடு அகற்ற முடியும். ஆமென், அல்லேலூயா. வியாதி வாதை உன் கூடாரத்தை பொல்லாப்பு உனக்கு. ஆமென். வியாதி நீங்க ஜெபியுங்கள். எத்தனாவது பாயிண்ட் இது? 4. 1 2.